hi, pongal குக்கரில் பண்ணாமல் டிரெக்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் தனித்தனியாக வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ரைஸில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பையும் தனியாக வேக வச்சுக்கோங்க. இப்போ ரைஸ் நல்லா வெந்ததுக்கு பிறகு ரைஸில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூட ஒரு அரை கப் ரவை சேர்க்குறேன். ரவை எதுக்காக அப்படின்னா சூடு ஆறின பிறகும் பொங்கல் வந்துட்டு அதோட டெக்ஸ்சர் மாறாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இடித்த மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து தாளித்து பொங்கலில் சேர்த்துக்கோங்க. இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்க்கணும். நெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெய் கூட நான் கேஷ்யூ ஃப்ரை பண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பொங்கலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.